சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சி. சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை உணராமல் போனதற்கு யார் காரணம்?
தொடர்ந்து சுதந்திரத்தின் அருமையை இந்த தலைமுறை உணராமல் இருப்பதற்கு பெரிதும் காரணம் கல்வி முறை அல்ல, அரசியல் முறைதான் என்று பேசுவதற்கு தமிழ்நாடு அரசு விருதாளர் சிங்கப்பெண் சிவநந்தினி அவர்களை அழைக்கிறேன். வாங்க, ஒரு உற்சாகமான உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
முத்து கடல் பறித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மகிழ்ந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்தோடிய தமிழ்த்தாயின் தலைமகள். கூத்தன் இருந்தான், குரலரசன் இங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய கம்பன் இருந்தான், வயதான தமிழ்பாட்டி ஔவையும் இருந்தாள், புளிச்சோழ நாளறிந்த புகழேந்தி இங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை உன்குரு சாத்தான் உன் சாத்தான் சிலம்படுத்த தக்கோன் என காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவல் நான் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி. எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பிலா பாடலிலும் யாதரும் கவிதை எனுமா பலா போல் மடியிலே வாங்கி காப்பில்லா தமிழ நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மூப்பில்லா தமிழே முத்தமிழே உனக்கு கோடி வணக்கம். உலகெங்கும் பார்த்து ரசித்து வியந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்லி தொடங்குகின்றேன். அன்பு வணக்கம் அவையில் இருக்கும் அனைவருக்கும். சுதந்திரத்தின் அருமையை உணராமல் போனதற்கு காரணம், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உணராமல் போனதற்கு காரணம் கல்வி முறையே என்று சந்தோஷ்குமார் பேசினார். நண்பரே, உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? கற்பித்தல் என்பதே ஒரு அரசியல் செயல்பாடு என்று சொல்கிறார் பிரேசில் நாட்டு கல்வியாளர் பாவுலே ஃப்ரெய்ரே. கற்பித்தல் என்பது அரசியல் செயல்பாடா எப்படி என்று அவரிடத்தில் கேட்டபோது சிரித்துக்கொண்டே பாவுலே ஃப்ரெய்ரே சொன்னார், எந்த பாடத்தில் அரசியல் இல்லை என்று. எதை சேர்க்க வேண்டும், எதை சேர்க்கவே கூடாது என்று முடிவு எடுப்பது வரைக்கும் அரசியல் இருக்கிறது.
ம்
இந்த தலைவரா, இவரை பற்றி இவ்வளவு இருந்தால் போதும். நம் தலைவரா, இவரை பற்றி இன்னும் இரண்டு பக்கங்கள் கூடுதலாக சேர்த்து கொள்ளலாம் என்று பாடத்திட்டத்தை வடிவமைப்பது நீங்கள் சொன்ன கல்வியாளர்கள் அல்ல, அவர்களையே நிர்ணயிக்கிற அரசியல்வாதிகள் தான். அப்படி என்றால் பாடத்திட்டத்தில் அரசியலா என்று கேட்கிறீர்கள். சந்தேகமே இல்லை, பள்ளிக்கூடத்திலேயே அரசியல் இருக்கிறது. எங்கே எப்போது என்ன நடந்தாலும் அங்கே குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவது அரசியல் முறைதான். அங்கே தீர்ப்பு வழங்க வருகின்ற நீதிபதியும் அரசியல்வாதிதான். அரசியலின்றி ஓர் அணுவும் இங்கு அசையாது.
காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், பள்ளிக்கூடம் தொடங்கி பல்கலைக்கழகம் வரைக்கும் இங்கே எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கிறது. தங்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இழந்து போராடி போராடி பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தை கால் காசுக்கு கூட மதிக்காமல் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருப்பதற்கு அவர்களை உணர்வற்றவர்களாகவே வைத்திருக்கக்கூடிய இந்த அரசியல் முறைதான் காரணம். இன்னைக்கு இளைய தலைமுறையை எப்படி திசை திருப்பியிருக்கார்கள் தெரியுமா? ஐநூறு ரூபாய் நோட்டுக்காகவும், இருநூறு மில்லி சாராயத்திற்காகவும், ஒரு பொட்டலம் பிரியாணிக்காகவும், தன் ஜாதிக்காரர் என்கின்ற அபிமானத்திற்காகவும் வாக்களித்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் வரை இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தின் அருமை ஒரு நாளும் தெரியாது, புரியாது. நண்பர்களே, சினிமாவில் பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களே, உங்களுக்கெல்லாம் உங்கள் பாணியிலேயே ஒரு உண்மையை சொல்லட்டுமா? சூரரை போற்று என்று படம் வந்தது. அந்த படத்தில் கதாநாயகனுக்கு எல்லோரையும் விமானத்தில் ஏற்றி பறக்க வைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை. அந்த ஆசைக்கு எதிராக வில்லன் தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அப்போது கதாநாயகன் வில்லனை பார்த்து சொல்வார், வானம் என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தா? அரங்கம் அதிர்ந்தது. நண்பர்களே, நான் அப்படியே பின்னோக்கி செல்கின்றேன். கப்பல் இவர்கள்தான் வைத்திருக்க வேண்டும், கப்பல் இவர்கள்தான் வாணிபம் செய்ய வேண்டும், கப்பலில் இவர்கள்தான் பயணம் செய்ய வேண்டும் என்று வெள்ளைக்காரர்கள் ஆதிக்கம் செலுத்திய காலத்தில் இந்தியாவிற்காக இரண்டு கப்பல்களை வாங்கி வந்து ஆதிக்கவாதிகளான வெள்ளைக்காரர்களை பார்த்து முழக்க சொன்னார், கடல் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா என்று. அந்த வள்ளல் வ உ சி. சூரரை போற்ற சூர்யாவை தெரிந்த நம்ம எத்தனை பேருக்கு இந்தியாவிற்காக இரண்டு கப்பல் வாங்கி தந்த வள்ளல் வ உ சியை தெரியும்? Facebook தெரிந்த நம்ம எத்தனை பேருக்கு பகத்சிங்கை தெரியும்? வாட்ஸ்அப் தெரிந்த நம்ம எத்தனை பேருக்கு வாஞ்சிநாதனை தெரியும்? Instagram தெரிந்த நம்ம எத்தனை பேருக்கு இன்குலாப் சிந்தாபாத் என்கின்ற வாசகம் தெரியும்?
அருமை அருமை அருமை.
நாமெல்லாம் இன்று தெரியாமல் இருப்பதற்கும் தெரியாமல் போனதற்கும் இதை பற்றி கவலையே இல்லாமல் இருப்பதற்கு இந்த அரசியல் முறைதான் காரணம். தன் உயிரே போனாலும் பரவாயில்லை, என் தேசத்தின் கொடியை கீழே விடமாட்டேன் என்று தன் உயிரை மாய்த்து கொண்ட கொடிகாத்த குமரனை, வெள்ளையர்களுக்கு எதிராக குரல் கொடுத்த நம்ம நேதாஜிக்கு தோளோடு தோள் கொடுத்த முத்துராமலிங்க ஐயாவை, அகிம்சையின் காவலனாக இருந்த காந்திஜியை, கல்விக்கண் தந்த காமராஜரை, வீரமங்க வேலுநாச்சியரை, இப்படி சாதித்த தலைவர்கள் எல்லோரையும் சாதி தலைவர்களாக பார்த்து வைத்தது யார் காரணம்? இந்த அரசியல் முறைதான் காரணம். திரும்புகின்ற திசையெல்லாம் படிக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு எல்லோரும் வந்து விட்டார்கள். ஆனால் இந்த அரசியல் முறை அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்து கொடுத்திருக்கிறது? ஆதி தலைவர்களுக்கு மணிமண்டபமும் சிலையும் வைக்க வேண்டும் என்றால் சொன்னால் கூட அவர்கள் எந்த சாதியிலிருந்து வந்தார்கள் என்று பார்த்துதானே இந்த அரசியல் முறை அவர்களுக்கு அமைத்து கொடுக்கிறது.
தெருக்களுக்கு, பூங்காக்களுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு, பல்கலைக்கழகங்களுக்கு, ஏன் அரசின் திட்டங்களுக்கு கூட சுதந்திர போராட்ட தியாகிகளின் பெயர்களை வைக்கின்ற இதே அரசியல் முறைதான் தியாகி பென்ஷன் வாங்குவதற்கு இன்றைக்கு வரைக்கும் போராட வைக்கிறது. சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உணராம போனதற்கு கல்வி முறை அல்ல, இந்த அரசியல் முறைதான் காரணம்.
நிறைவா.
பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே எனது கனவு இந்தியா என்று சொன்ன மாவீரன் பகத்சிங்கின் கனவு நனவாக செவிட்டு ஆட்சியாளர்களுக்கு கொஞ்சம் காது கேட்க வேண்டும். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல் படும் பாமரனின் குரல் கேட்கவில்லை. சாமானிய வாக்களாக அன்றாட பிழைப்புக்கு அல்லல் படும் சாமானியனின் குரல் கேட்கவில்லை. நலிவுற்று மெலிந்து வாழ்வதற்கே வழி இல்லாமல் வக்கற்ற நிலையில் வாழ்கின்ற பக்கத்து வீட்டு மக்களின் வாழ்க்கையை பார்க்க வேண்டியவர்கள் பண்ணை வீட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யார் இவர்கள்? ஒரு உண்மையை சொல்லட்டுமா நண்பர்களே? தியாகிகளாக சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் இன்று எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் ஏதோ ஒன்று இல்லாமல் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளூரில் கூட அறிமுகம் இல்லாத நிலை. ஆனால் அரசியல்வாதி வீட்டு வாரிசுகள் எப்படி வாழ்கிறார்கள்? உள்ளூரில் அல்ல, உலக பிரபலமாக இருக்கிறார்கள். விமானத்தில் பறக்கிறார்கள், வித்தியாசமாக வாழ்கிறார்கள். நாட்டுக்காக இவர்கள் என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்காக போஸ்டரும் பதாகையும் விதவிதமாக அச்சிடப்பட்டு வைக்கப்படுகிறது. இந்த முறைக்கு யார் காரணம்? இந்த இழிநிலைக்கு முழுக்க முழுக்க அரசியல் முறைதான் காரணம்.
நிறைவா.
அருமை நண்பர்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, எழுந்தினில் மனிதனாய், நெஞ்சத்தில் இளைஞனாய், எழுகதிர் போர் இருளேக்கிரி, எதிர்காலம் உமதே. நமக்காகவும் நம் நாட்டுக்காகவும் பாடுபட்ட சுதந்திர போராட்டின் தியாகிகளின் உணர்வுகளை ஒரு பக்கம் திரும்பியும் திருப்பியும் பாருங்கள். நான் இப்படி சொல்லி முடிக்கின்றேன். சுதந்திர இந்தியாவின் புதிய அமைச்சரவைக்கு காந்தி அவர்கள் சொன்ன அந்த அறிவுரையோடு என் உரையை முடிக்கின்றேன். இன்று அமைச்சரவையில் பொறுப்பேற்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அந்த பொறுப்பேற்கக்கூடிய அமைச்சர்களுக்கான ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறார். இன்று உங்கள் தலையில் முள் மகுடம் சூட்டப்பட்டிருக்கிறது. அதிகாரத்தில் அமர்வர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனத்தோடும் இருக்க வேண்டும். எப்போதும் அதிகாரம் ஊழலைத்தான் வளர்க்கும். பதவி பளபளப்பில் ஒரு நாளும் மயங்கி விடாதீர்கள். கடைகோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய சாமானிய ஏழைதான் உங்களுடைய எஜமானர்கள். அந்த ஏழையின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தான் உங்களுக்கு பதவியும் பொறுப்பும் என்று சுதந்திர இந்தியாவின் முதல் அமைச்சருக்கு காந்தி அவர்கள் சொன்ன அறிவுரை. ஆனால் துரதிருஷ்டம், அவர் உயிரோடு இருக்கும் போதே அவை காற்றில் பறக்க விடப்பட்டது. தேச பக்தர்கள் எல்லாம் பதவி பித்தர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அன்று வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அரசியல் நடத்தினார்கள். இன்று அரசியல் நடத்த வந்தவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டிலுமே நட்டப்பட்டதெனவோ நாம் தான். அந்த வருத்தத்தில் சொல்றேன், நட்டத்தின் வேதனையில் சொல்கின்றேன், இளைஞராக சொல்கின்றேன். சுதந்திரத்தின் அருமையை இளம் தலைமுறை உணராமல் போனதற்கு காரணம் கல்வி முறை அல்ல, அரசியல் முறையே, அரசியல் முறையே, அரசியல் முறையே. நன்றி, வணக்கம்.
உள்ளத்தில் அடுக்கடுக்காய் கேள்விக்கணைகளை இந்த மேடையில் தொடுத்து இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தின் அருமை தெரியாமல் இருப்பதற்கும் அவர்கள் உணராமல் இருப்பதற்கும் அரசியல் முறைதான் காரணம் என்று பேசியிருக்கிறார். கல்வி முறை அல்ல, கல்வியாளர்களையே நிர்ணயிக்கிற அரசியல்வாதிகள் தான் காரணம் என்று தன் உரையை பதிவு செய்திருக்கிறார். தன் உடலை விற்று தன் வாழ்க்கையை நடத்துகிற பெண்ணை இந்த சமூகம் வேசி மகள் என்று பட்டம் திட்டி அவளை ஒதுக்கி வைக்கிறது. ஆனால் இந்த மண்ணில் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டிய கல்வியை இங்கே ஒருவன் காசுக்கு விற்று கொண்டிருக்கிறான். அவனை இந்த சமூகம் கல்வி வள்ளல் என்று சொல்லி தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது என்று சொன்னால் இந்த சமூகம் எந்த நிலையை நோக்கி நகர்கிறது என்கிற நியாயமான கேள்வியில் அரசியல்வாதிகள் அவன் பழனி முருகன் ஆனாலும் சரி, பக்கத்து வீட்டு முருகன் ஆனாலும் சரி, ஊழல் செய்வதில் நாங்கள் எந்த ஆட்சேபனையும் பார்ப்பதில்லை என்பதாகத்தான் இன்றைய அரசியல் முறை இருக்கிறது என்பதை இந்த மேடையில் வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிற சிவநந்தியின் வாதம் இந்த மன்றத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் சுதந்திரத்தின் அருமையை உணராமல் இருப்பதற்கு காரணம் அரசியல் முறை அல்ல, கால மாற்றம்தான் என்கிற அணிசார்ந்து பேசுவதற்கு இலக்கிய மேடைகளில் வலம் வருகிற தமிழ் தம்பி நண்பர் விஜய நம்பி வாங்க, ஒரு உற்சாகமான உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடிக்கிள பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய் என்ற மகாகவி பாரதியின் வைர வரிகளை முன்வைத்து அவையிலுள்ளோர் அனைவருக்கும் உங்கள் பாசத்திற்குரிய சகோதரனின் நேசத்திற்குரிய வணக்கங்களும் சுதந்திர தின நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய நடுவர் அவர்களே, பாங்கறிந்து பேசுகின்ற பேச்சாளர்களே, இதயத்தில் இடம் தருவது காதல், இதயத்தில் இடம் தருவது காதல், இதயத்தையே இடமாய் தருவது நட்பு என்று சொல்வார்கள்.
அப்படி நட்பு உள்ளத்தோடு அமர்ந்து பட்டிமன்றத்தை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் சங்கரா தொலைக்காட்சியின் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தலைமுறை, அடுத்த தலைமுறை சுதந்திரத்தின் அருமையை உணராமல் போனதற்கு காரணம் அரசியல் முறையே என்று சிவநந்தினி அவர்கள் மிக அற்புதமாக பேசினார்கள். இன்று இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு காது கேட்கவில்லை என்று மருத்துவர் போல பேசிவிட்டு அமர்ந்திருக்கிறார். காது கேட்காததற்கு காரணம் கால மாற்றமே என்று பேசுவதற்கு நான் வந்திருக்கிறேன்.
காலம்தான் அதற்கான கருவியை தரப்போகிறது
தரப்போகிறது. சிந்தித்து பாருங்கள், ஒரு காலத்தில் தலைவர்கள் எப்படி இருந்தார்கள், அரசியல் எப்படி இருந்தது. பெருந்தலைவர் காமராஜரிடம் அன்றைக்கு இருந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் போய் சொல்றாங்க, ஐயா நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்துட்டோம், நிதி இல்லை, நிதி பற்றாக்குறை, அங்கங்க சில கள்ளுக்கடைகளை திறந்தோன்னா நிதி பெருகும், நிறைய பள்ளிக்கூடங்களை திறக்கலாயா என்று பெருந்தலைவரிடம் சொன்ன போது பெருந்தலைவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அப்பனை குடிக்க வைத்து விட்டு பிள்ளையை படிக்க வைக்கின்ற அயோக்கியத்தனத்தை ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன். என் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு தெரு தெருவாக சென்று பிச்சை எடுக்கவும் நான் தயாராக இருக்கிறேன் என்று ஒரு தலைவர் அன்றைக்கு சொன்னார்.
அதனால்தான் பள்ளிக்கூடங்களில் கடவுள் வாழ்த்து பாடுவதை விட காமராசர் வாழ்த்து பாடுங்கள் என்று அறிஞர்கள் சொன்னார்கள்.
ஆனால் கால மாற்றம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? வீதி எங்கும் மதுக்கடைகள் இருக்கிறது, கார் இல்லாத ஊர் இருக்கிறது, பார் இல்லாத ஊர் இருக்கிறதா?
பாருக்குள்ளேயே அப்படி ஒரு ஊர் இல்லை.
இல்லை. குக்கிராமங்கள் எல்லாம் இன்றைக்கு கிக்கிராமங்களாக மாறிவிட்டது. நடுவர் அவர்களே, திருவிழாக்களில் மயில்
மொட்டை மாடிகள் எல்லாம் இன்றைக்கு கெட்ட மாடிகளாக மாறி இருக்கிறது.
மாறிவிட்டன. நடுவர் அவர்களே, நீங்கள் திருவிழாக்களில் மயிலாட்டம் ஆடுங்கள், ஒயிலாட்டம் ஆடுங்கள், தப்பாட்டம் ஆடுங்கள், பரவாயில்லை, எல்லாம் மப்பாட்டம் எல்லாம் ஆடிக்கொண்டு இருக்கிறீர்கள்.
அருமை அருமை.
எங்கே போய்விட்டது சுதந்திரம்? என் இனிய இளைய தலைமுறை பிள்ளைகளை, இந்த தலைப்பை நீங்கள் இன்னும் சற்று உன்னிப்பாக கவனிக்கலாம். எங்க சுதந்திரம் போச்சு? இந்த கால மாற்றத்தில் எங்கே நாம் சுதந்திரத்தை தொலைத்தோம்? ஒரு காலத்தில் வயல்வெளியில் சுற்றி திரிந்து மகிழ்ச்சியா இருந்தோம். இன்றைக்கு வாட்ஸ்அப்பில் சுற்றி திரிகிறோம், Instagram இல் சுற்றி திரிகிறோம். சுதந்திரம் என்றால் என்ன என்று அடுத்த தலைமுறை பிள்ளைகளிடம் கேட்டால் சிண்டபாக்கு டம் டம் என்று ஒற்றை வரியில் பதில் சொல்கிறார்.
இது இந்தியாவின் புதிய தேசிய கீதமா?
தேசிய கீதமா? ஒரு பெண் பிள்ளை ஆண் பிள்ளைக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, ஒரு சின்ன குறுஞ்செய்தி. உனக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது என்கிறாய் நீ, உனக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது என்கிறாய் நீ, பைத்தியத்தை தான் பிடித்திருக்கிறது என்கிறேன் நான். இது பொம்பளை பிள்ளை. ஆண் பிள்ளை திரும்ப மெசேஜ் பண்றான், நீ நினைத்தபடியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, நீ நினைத்தபடியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, உன்னை நினைத்தபடிதான் என்னால் இருக்க முடியும்.
இன்றைய நூற்றாண்டின் ஆகச்சிறந்த பொய்.
மெசேஜிலே உருட்டு உருட்டு என்று உலகமகா உருட்டுகளை உருட்டிவிட்டு யாரோ ஒருத்தர் மெசேஜ் பண்ணுவாங்க மெசேஜ் பண்ணுவாங்க என்று நீங்கள் வாட்ஸ்அப்பில் காத்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் சுதந்திரத்தை யாரோ ஒருவரிடத்தில் நீங்கள் அடகு வைத்து விட்டீர்கள் என்பதுதான் அர்த்தம். நடுவர் அவர்களே, சுதந்திரத்திற்கான அர்த்தமே தெரியாத ஒரு காலவெளியில் நின்று கொண்டுதான் நான் பேசுகின்றேன். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் சுதந்திரத்தை உணராமல் போனதற்கு காரணம் கால மாற்றம்தான் என்று. அரசியல் முறையில் இன்றைக்கு ஜனநாயகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், மக்களாட்சியை பற்றி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த உத்தரமேரூர் கல்வெட்டு நம்முடைய குடவோலை முறையை பற்றி பேசுகிறது. நடுவர் அவர்களே, கால மாற்றம் எங்கே வந்து நம்மை நிற்க வைத்திருக்கிறது. அதனால்தான் ஒரு இளைஞன் ரொம்ப சிறப்பா கவிதை எழுதினான். எல்லா பள்ளிக்கூடங்கள் தான் வாக்குச்சாவடியா மாறும், பார்த்திருக்கிறீங்களா? தேர்தல் நேரத்துல ஒரு இளைஞன் ரொம்ப சிறப்பா கவிதை எழுதினா, எங்களுடைய பள்ளிக்கூடம் நிறைய கலெக்டர்களை உருவாக்கியது, நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்கியது, நிறைய ஆசிரியர்களை உருவாக்கியது. எங்களுடைய பள்ளிக்கூடம் வாக்குச்சாவடியாக மாறிய போது ஒரு மனிதனை கூட உருவாக்கவே இல்லை என்று பதிவு செய்கிறான் என்று சொன்னால்
வாக்குச்சாவடியும் இந்த தேர்தல் முறையும் ஒரு மாதிரி தலைவனை இந்த தேசத்திற்கு கொடுக்கும் என்று யோசித்தால் ஒரு மாதிரி தலைவர்களைத்தான் இன்றைக்கு தேசத்திற்கு தருகிறது.
கொடுத்திருக்கிறது. அதனால்தான் மிகச் சிறப்பாக பாரதியை வைத்து ஒரு கவிதையை இயற்றினார். ஓ பாரதி, நீ கவிஞனாய் பிறந்ததால் அல்லவா பராசக்தியிடம் காணி நிலம் கேட்டாய். ஒருவேளை நீ அரசியல்வாதியாய் பிறந்திருந்தால் புறம்போக்கு நிலங்கள் எல்லாவற்றையும் பட்டா போட்டிருப்பாய். அன்றைக்கு துரியோதனன் பாஞ்சாலியை துகில் உரிந்ததற்கே துடிதுடித்து போனாயே பாரதி, இன்றைய காலமாற்றத்தில் வந்து பார், பாண்டவர்களே பாஞ்சாலியை துகில் உரியும் பாதகத்தை நீ பார்ப்பாய். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று சொன்னாய் பாரதியே, இன்றைய காலமாற்றத்தில் வந்து பார், மாதர்களையே இங்கே கொளுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று பதிவு செய்கிறார் என்று சொன்னால் எந்த காலமாற்றத்தில் வந்து நிற்கிறோம்? ரெண்டு செய்தியோடு நிறைவு செய்கிற நடுவர் அவர்களே, இன்றைய கால மாற்றம் என்ன அறத்தை நம்முடைய கைகளில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது தெரியுமா? இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி வயநாடுல நிலச்சரிவு வருது. சுஜதா என்கின்ற ஒரு பாட்டி தன்னுடைய பேத்தியை அழைத்து கொண்டு ஒரு தேயிலை தோட்டத்துக்குள்ள போறாங்க. போனா மூணு யானைகள் நிக்குது. யானையை பார்த்து அந்த பாட்டி சொல்றா, சாவ ஜெயிச்சுட்டு வந்திருக்கோயா, எங்களை ஒன்னும் செஞ்சிராதே என்று அந்த பாட்டி யானையை பார்த்து சொன்ன போது யானையினுடைய கண் கலங்கியது என்று அந்த பாட்டி பதிவு செய்கிறார். மறுநாள் மீட்பு குழுவினர் வந்து அந்த பாட்டியையும் பேத்தியும் மீட்கும் வரை மூன்று யானைகளும் அந்த இருவரையும் பாதுகாத்தன என்கின்ற செய்தியை படிக்கின்ற போது ஆறறிவு படைத்த மனிதன் தன்னுடைய சுதந்திரத்தை பயன்படுத்தி காடுகளை அழிக்கின்றான், மிருகங்களை அழிக்கின்றான். ஆனால் ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் தன்னுடைய சுதந்திரத்தை பயன்படுத்தி மனிதர்களை பாதுகாக்க நினைக்கிறது என்று சொன்னால் அந்த யானைக்காக அரங்கம் நிறைந்த பொரு கைத்தட்டு.
நிறைவாக நிறைவா
நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேன். இந்த கால மாற்றம் எங்கே கொண்டு வந்து நம்மை நிறுத்தி இருக்கிறது தெரியுமா? ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏது கொணர்வாய் எனக்கு? சொந்த பந்தம் பாசம் இருக்குமா? இல்லை சோதனை குழாயில் தாய்ப்பால் வடியுமா? சூரிய ஒளியில் வாகனம் ஓடுமா? இல்லை வாகன புகையில் சூரியன் கருக்குமா? மனிதருக்கெல்லாம் உணவு போதுமா? இல்லை மனித தேகமே உணவாய் மாறுமா? காதல் என்னும் ஜீவ ஊற்று கண்களில் தொடங்கி கவிதையில் நிறையுமா? இல்லை படுக்கையில் தொடங்கி படுக்கையில் முடியுமா? மானுடம் அழித்து ஆயுதம் எஞ்சுமா? இல்லை ஆயுதம் அழித்து மானுடம் மிஞ்சுமா என்கின்ற கேள்விக்குறியைத்தான் இன்றைய கால மாற்றம் நம் கண்முன்னை நிறுத்தி வைத்திருக்கிறது. எனவே நடுவர் அவர்களே, இன்றைய தலைமுறை அடுத்த தலைமுறை சுதந்திரத்தை உணராமல் போனதற்கு மிகப்பெரிய காரணம் கால மாற்றமே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல உரையை நயம்பட வழங்கி இருக்கிற விஜய நம்பி நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் இந்த மேடையில் சொல்லி விசய நம்பியாக மாறியிருக்கிறார். ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் அவருக்கு. பேசுகிற போது சொன்னார், பாண்டவர்களே இன்றைக்கு பெண்களின் துயில் உரிகிற ஒரு கொடூரமான கால மாற்றம் நகழ்ந்திருக்கிறது. நான் மேடையில் பேசுகிற போது வழக்கமாய் சொல்லுகிற ஒரு கவிதை தான். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு பெண் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று காவல் நிலையம் நோக்கி நகர்ந்து போனாள். உள்ளே இருந்து அழுது கொண்டே ஒரு பெண் காவல்துறை அதிகாரி வெளியே வந்தால் உயர் அதிகாரி தன்னை மானபங்கப்படுத்தி விட்டான் என்று சொல்லி, எங்கே நாம் பாதுகாப்பு தேடி போகிறோமோ அந்த இடத்திலேயே வன்கொடுமை நிகழ்கிறது என்று சொன்னால் இந்த காலம் எப்படி மாறி இருக்கிறது நண்பர்களே. மிக அழகாக சொன்னார், மிருகங்கள் கூட அன்பா இருக்கிறது, மனிதனிடத்தில் அன்பு இல்லையே. எப்போது நாம் உயிர் வாழ்கிறோம், எப்போது நம் உடலை விட்டு உயிர் பிரிகிறது என்கிற கேள்வியை கேட்டால் எல்லோரும் சொல்கிற பதில் என்ன? ஆக்சிஜன் இல்லாமல் போனால் நாம் பிணமாகி விடுவோம். இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள், உணவு இல்லாமல் போனால் நாம் பிணமாகி போகிறோம். ஆனால் உலகத்திற்கே வேதத்தை தந்த நம் தமிழ் மொழியும் தமிழ் இலக்கியமும் எப்போது தெரியுமா நாம் பிணமாகி போகிறோம் என்று சொல்லுகிறது? எப்போது நாம் உயிரோடு இருக்கிறோம் என்று சொல்லுகிறது? அன்பின் வழி அது உயிர்நிலை என்று சொல்லுகிறது. எப்போது நம் இதயத்தில் அன்பு இருக்கிறதோ அப்போது நாம் உயிரோடு இருக்கிறோம். அன்பு நம்மை விட்டு போனால் நாம் பிணமாகி போகிறோம் என்று நம் மொழியும் இலக்கியமும் சொல்லுகிறது. ஆனால் அந்த நிலையும் சூழலும் இன்றைய காலத்தில் இருக்கிறதா என்கிற நம்பியின் நியாயமான கேள்விகள் இந்த மன்றத்தில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது.